பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடி. ஸோ புதிய ஆத்திச்சூடியில் நூற்றி நாப் நூற்றி பத்து அடிகள் கொண்டது. அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு அச்சம் தவிர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறமா புதிய ஆத்திச்சூடியோட கடவுள் வாழ்த்து பாடலில் சிவன், திருமால், நபிகள் நாயகம், அதுக்கப்புறம் இயேசு, அவர் அவரை இந்த மாதிரி பல மதத்தினர்களோட கடவுளர்களை பாரதியார் குறிப்பிட்டுள்ளார். அப்போ இதன் மூலமாக பரம்பொருள் ஒன்றே அதோட இயல்பும் அறிவும் ஒளியும் ஆகும் அப்படின்னு வந்துட்டு பாடியிருக்காரு. அதை அந்த பாடல்கள் தான் இந்த பாடல். அதுக்கப்புறமா பாரதிதாசனோட புதிய ஆத்திச்சூடி, இதில் நாற்பது அடிகள் வந்துட்டு இருக்குது. இந்த நூலோட தொடக்கத்தில் பாயிரம் அமைந்துள்ளது. இந்த பாயிரத்தில் கடவுள் வாழ்த்து கிடையாது. அதுக்கு பதிலாக உலக ஒற்றுமையும் அமைதியையும் பாரதிதாசன் பாடியிருக்காரு. நவிழ் இனப்பற்றும் நாட்டுப்பற்றும் வையப்பற்றை வளர்க்கும் நோக்கத்தன இல்லை ஆயின் இன்று இவ்வுலகில் தொல்லை அணுகுண்டு தொகு கொலை கருவி பொல்லா நச்சு புகைச்சல் இவற்றை அகற்றல் எப்படி அமைதி யாங்கனம். இது குழந்தைகளுக்காக புதிய ஆத்திச்சூடியும் இளைஞர்களுக்காக இளையோர் ஆத்திச்சூடியும் எழுதினவர் பாரதிதாசன். அதுக்கப்புறம் ஔவையார். ஔவையார்ன்ற பேரில் நான்கு பெண் பார் புலவர்கள் இருந்திருக்காங்க. அவங்க பல்வேறு கால காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட இயற்பெயர் யாருக்கும் தெரியலை. அதுக்கப்புறம் கொன்றைவேந்தன், நல்வழி, அப்புறம் மூதுரை ஆகிய நூல்களை இயற்றியவர் வந்துட்டு பன்னிரெண்டாவது நூற்றாண்டை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் ரெண்டுமே ஓரடி பாடல்கள். இதில் மொத்தம் வந்துட்டு நூற்றி ஒம்பது அடிகள் இருக்குது. அகர வரிசையில் அமைந்துள்ளது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆத்திச்சூடியில் தொண்ணூற்றி ஓரு அடிகளும் தொண்ணூத்தோரு அடிகள் இருக்குது. அதுக்கப்புறமா பழமையான அறக்கருத்துக்களை கொண்டுள்ள நூல் வந்துட்டு மூதுரை. அதுக்கப்புறம் இந்த நூல் வந்துட்டு பார்த்தா வாக்குண்டாம் அப்படின்ட்டு தொடங்குறதுனால இந்த நூலுக்கு வாக்குண்டாம் அப்படின்னு இன்னொரு பேர் வந்துட்டு இருக்குது. இதில் மொத்தம் வந்துட்டு முப்பது பாடல்கள் வந்துட்டு இருக்குது. நல்வழியில் வந்துட்டு நாற்பது பாடல்கள் இருக்குது.